ஆஹ் அந்த மக அஹ் அந்த மகளத்துல அந்த மகள்தில சந்தோஷம் சந்தோஷம் அந்த மகர ராசியில இருந்து உங்க வாழ்க்கையில நீங்க உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு கஷ்டப்பட்டு பாடுபட்டு எல்லா சாப்பாடும் சாப்பிட்டு மிச்சமாயி கடைசியில ஒரு பானையில போட்டு வச்சா நாளைக்கு அது உதவுன்னு சொல்லி இந்த வருஷம் நம்ம சம்பாதிச்சது போக இவ்வளவு லாபம் இருக்குதுன்னு சொன்னதுனாலதான் பதினொன்னாம் இடம் லாபம் சொல்லி கும்பத்துல கொண்டு போய் பாடையில போட்டு வச்சாங்க அந்த காலத்துல அப்போ பதினொன்னாம் பாவம் தான் கும்பம் அந்த பதினொன்னாம் பாவ கும்பத்துல கொண்டு போய் லாபம் எனக்கு எல்லாரும் பாத்துக்கோங்க எல்லாரும் பாடுபட்டீங்க காடு தோட்டம்னு சொல்லி எல்லாரும் பாடுபட்டீங்க பாடுபட்டு உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு கடைசியில மிச்சமான பணம் இவ்வளவு பானையில இருக்குது இந்த பானைய எல்லாரத்துக்கும் தெரிகிற மாதிரி இந்த குடும்பத்துல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வீட்டுக்குள்ளையே செவரோட செவரை வச்சு அந்த பானைய வச்சு கட்டி அப்படியே ஆனந்தமா அதுக்குள்ள வாழ்ந்தாங்க அவங்க இறந்து போயிட்டாலும் கூட அந்த திட்ட உடைச்சு அந்த கும்ப பானை எடுத்து அவங்க அந்த காலத்துல ஏமகாரியத்துக்கும் நல்ல காரியத்துக்கும் கும்பம் என்பது சனி கருமா காரியத்துக்கும் தான் செல்வத்தை வெளியெடுத்திருக்காங்க அப்படித்தான் வந்திருக்குது இதுல ஒரு அதிர்ஷ்டமான விஷயம் என்னன்னு கேட்டா எல்லாரும் அதை கண்டுக்காம விட்டு காடாறு மாசம் வீடாறு மாசம் பொழப்புக்கு எங்கேயாவது போயிருந்தாங்கன்னா அந்த பேஞ்சு மழை பேஞ்சு இத்து அந்த எல்லாம் நினைஞ்சு அந்த சேதி வச்ச பணமெல்லாம் ஒரு நாள் யாரோ ஒருத்தருக்கு அந்த பானை உருண்டு போய் எங்கேயோ நமக்கு வெளியே கிடைக்கும் இத போய் ஒருத்தர் எடுத்துருவாரு ஐயோ எனக்கு ஒரு லாபம் கிடைச்சு போச்சு அதிர்ஷ்டம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி புதையேன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க எப்படி ஆஹ் அப்போ பதினொன்னாம் நடந்தா லாபஸ்தானம் பன்னெண்டாம் பாவம் என்பது என்னன்னா நாம இன்னைக்கு மீன் சாப்பிடுறோம் எண்ணெயில பொறிச்சு மீன் நல்லா இருக்குது மீன் குழம்பு வச்சு சாப்பிடுறீங்க மீன் நம்மளை சாப்பிடுறது பாத்தீங்கன்னா காசியில தான் கிடைக்கும் போய் நம்ம இறந்து போயிட்டோம்னா இறந்த பாடி எடுத்து பாதி எரிஞ்சு எரியாம கொண்டு போய் கடல்ல கல்ல கட்டி இறக்கிருவாங்க அது மீன் தான் தேங்கிது அதனாலதான் மீன ராசி மோச்ச மோச்சராசின்னு வச்சாங்க எப்படி இந்த பன்னெண்டு ராசிக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில நீங்க சுத்தி வந்துட்டீங்க இப்படித்தான் ஒரு உயிர் அசவனில பிறந்து ரேவதியில போய் மோச்சமடையுது அதனாலதான் யாருக்கெல்லாம் புதனும் கேதும் சம்பந்தப்பட்டிருக்கோ அவங்களுக்கு ஜனனம் மரணம் இரண்டுக்குமே புண்ணியமானது புதனும் கேதுதான் அதனாலதான் ஆரம்பம் முடிவும் புதனும் கேதுதான் முடிச்சு கொடுக்கிறாரு உங்களோட முடிவு எங்க முடியுதுன்னு பாருங்க அசமணி நட்சத்திரத்தில இருந்து ஆயிலி நட்சத்திரத்தை வரைக்கும் என்னன்னா ஒன்பதாவது நட்சத்திரம் கடகத்துல வந்து முடியும் அங்க கட்டாயிருது மறுபடி உற்பத்தி ஆகணும்னா நல்லா பாருங்க அந்த இடத்துலயே முடிஞ்சு போச்சு ஒன்பது நட்சத்திரம் ஒரு மனிதன் தாண்டி வந்தா நூத்தி இருபது வருஷம் ஆயிருந்தான் ஒன்பது நட்சத்திரத்துக்கு நூத்தி இருபது வருஷம் அப்ப முடிஞ்சு போச்சு அப்ப இது மறுபடியும் இந்த குழந்தைய உருவாக்கணுமே ஆயிலே முடிஞ்சு போச்சு இனப்பெருக்கு பேருக்கு மாவுடைய நம்ம என்ன பண்றது அப்படின்னு ஒரு யோஜனை கரெக்டுங்களா அப்ப ஒரு யோஜனை அப்ப என்னன்னா அந்த இடத்துல முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா அப்போ முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில இனப்பெருக்க மாகணமே ஆயிலி நட்சத்திரத்தை வரைக்கும் இருந்து ஆயிலித்தோட ஒன்பது நட்சத்திரத்துக்கு ஒரு மனிதனுக்கு ஆயுள் முடிஞ்சு போச்சு அப்ப மறுபடியும் எப்படி இந்த குழந்தை இனப்பெருக்கத்தை உருவாக்குறது அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் போது அப்ப என்ன வருது அப்படின்னா மக நட்சத்திரத்துக்கு ஆண் எளி வரும் பூர நட்சத்திரத்துக்கு பெண்ணெளி வரும் இந்த ரெண்டு நட்சத்திரம் பதினாறு நாளை ஒருக்கா குட்டி போட்டு அஞ்சாம் இடம் என்பது யோனி பொறுத்தவங்க அஞ்சாம் இடத்துல வச்சதுனாலதான் இனப்பெருக்கம்ங்கிறது மக நட்சத்திரமோ பூர நட்சத்திரமோ ரெண்டும் சேர்ந்துதான் ஆண்களையும் பெண்களையும் சேர்ந்து உறப்பாடி இந்த உலகத்துக்கு இனப்பெருக்கத்தை கொண்டு வந்ததுனாலதான் அஞ்சாம் யோனையும் வச்சிருக்காங்க எப்படி சார்ஜ் கொஞ்சம் கம்மியா இருப்பாங்க ஒரு நிமிஷம் கேமரா ஆஃப் பண்ணிட்டு இந்த இது பிளாக்ல குத்தி விடுது சார்ஜ் சோ உள்ள இருக்கு இந்த அப்ப யோனி பொறுத்த வச்சிருக்காங்களா அம்மா அஞ்சாம் பாவம் ஒரு தினம் தினம் ஒண்ணு கணம் ரெண்டு மகேந்திரம் மூணு ஸ்ரீ தீர்க்கம் அஞ்சு தான் யோனி அதனாலதான் அஞ்சாம் பாவம் என்பது யோனி பொறுத்தன்னு வச்சாங்க அந்த யோனிக்கு வந்து அதிகமா இனப்பெருக்கிற யாருன்னு கேட்டா மக நட்சத்திரமும் பூர நட்சத்திரத்துக்குத்தான் ஆண் நிலையும் பெண்ணிலையும் கொடுத்திருக்காங்க அப்ப இனிமேல் அப்ப இனிமேல் உங்க வாழ்க்கையில மக நட்சத்திரக்காரையும் பூர நட்சத்திரக்காரையும் தாலே எடுத்து கொடுத்தாங்கன்னா பதினாறு குழந்தை பெற்றுவாங்க ரைட்டா மக நட்சத்திரத்துக்கும் பூர நட்சத்திரக்காரன் ஏன் அப்படி மகம் என்பது கேது என்பது விதை பூரம் என்பது ஆதிபராசக்தி உடைய நட்சத்திரம் அது பூர நட்சத்திரமே அப்போ அப்ப மக நட்சத்திரத்துக்கு பூர நட்சத்திரத்துக்கும் இந்த பவர் கனெக்டிவிட்டி வந்தது காரணமே ஆணிலையும் பெண்ணிலையும் சேர்ந்ததுனாலதான் அதனாலதான் இந்த வாழ்க்கையில மேச முதல் மீனவரை இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை ஆண்டவன் அப்படி வைக்கும் போது இப்படி கணக்கு போட்டு வச்சிருக்காங்க நல்லா யோசிப்பாருங்க அப்ப யோனி பொருத்தம் அஞ்சாம் பாவமா இருந்தா அப்ப அவங்க வாழ்க்கையில நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ரகசியமான ஒரு விஷயத்த சொல்றேன் யாரும் தவற எடுத்துக்காதீங்க இருந்து ஏழாவது ராசி என்ன ராசி வரும் அதுல என்ன அது அது என்ன கிரக நீசம் என்ன கிரக கிரக நேசங்க கேட்டா சுக்கரனுங்களா ஆ ஆ ஆ ஓகே சூரியன் தான் நேசம் அப்போது ஏழாம்மரம் என்பது ஒரு பெண்ணுக்கு வந்து மேசம் தல ரிசம் கழுத்து மிதனம் தோள்பட்ட கடக மார்பு சிம்ம வயிறு கன்னி இடுப்பு துலாம் சிறுநீரகம் அப்ப துளாம்கிற சிறுநீரகம்ங்கிற இடம் ஒரு மர்மம் அந்த இடத்துல நம்மளோட உயிர் சக்தி எல்லாம் உடம்புல அதிகமான ஹீட் ஹீட்டாச்சுன்னா உயிர் சக்தி வெளியேட்டால் குழந்தை பக்க முடியாதுங்கிறதுக்காக அந்த இடத்துல கீட்டை வந்து தனிச்சு வைக்கிறதுக்காக சூரிய மேசத்துல வச்சிட்டாங்க எப்படி உயிர் சக்தி நம்ம உடம்புல ஹீட்டு வெளியேட்டா நம்மளோட உயிர் சக்தி வெளியே போயிரும் அந்த உயிர் சக்தி வெளியே போகாம நூத்தி எண்பது டிகிரி டெம்பரேச்சர் கரெக்டா இருக்கணுங்கிறக்காகத்தான் நார்மலான ஹீட்டு நம்ம உடம்புல இருக்கணுங்கிறதுக்காக எந்த இடத்துல உடம்பு அதிகமா இருந்தாலும் தாங்கிக்கலாம் நம்மளுடைய மர்மஸ்தானத்துல உடம்புல அதிகமா ஹீட் ஆனா உயிர் சக்தி வெளியே போய் உயிர் போயிடும் அதனால சூரியனை கொண்டு போய் நீசத்திரம் வச்சிருக்காங்க எப்படி அப்போ ஒருத்தருடைய வாழ்க்கையில அப்போ இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு அந்த பன்னெண்டு ராசிக்குள்ள ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ரகசியமா இருக்கு பாருங்க சித்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துக்குள்ள யாரு பிறந்தாலும் கன்னிராசியை போய் முடிவாயிரும் மூணாம் பாதம் நாலாம் பாதம் மறந்தா துலா ராசியில் போய் முடிவாகும் அப்போ மூணு பாதம் நாலு பாதத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு மேசத்துக்கு ஏழாம் மணம் கனெக்ட் ஆகும் ரெண்டு பாதத்துக்குள்ள பிறந்துக்கிறவங்களுக்கு தான் கனெக்ட் ஆகும் அப்போ அப்படி சுத்திர நட்சத்திரத்துல ஒரு பெண்ணும் ஆணும் பெண்ணே பிறந்துட்டாலும் கூட அவங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்து ஏழாம் பாவத்தை கனெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கோவப்பட்டு பெட்டி தூக்கிட்டு வந்துருச்சுன்னா ரெண்டாம் பாதத்துக்குள்ள பிறந்த நட்சத்திரம் போய் புழைக்காது மூணு நாலு பாதத்துக்குள்ள இருந்தா ஏழாம் பாவத்துக்கு கனெக்ட் ஆகிடுவோம் பஞ்சாயத்து கூட சேர்த்து வச்சிருவாங்க இந்த ஒன்னாம் பாத இரண்டாம் பாத சித்திரத்தில் பிறந்தா கண்ணி என்பது ஆறாம் பாவம் சண்டையே நின்று அந்த பொண்ணு வாழவே வாழாது எப்படி ஆஹ் என்ன கையா நட்சத்திரக்கார நீங்க திருமண பொருத்தம் பார்க்கும் போது சித்திர நட்சத்திரக்காரர்கிட்ட விவரமா சொல்லித்தான் பொருத்தம் போட்டு கொடுக்கணும் எப்படி பாருங்க ரெண்டு பாதம் கண்ணு ராசியை நின்று போச்சு இந்த பொண்ணுக்கு ஏழாம் பாவத்துக்கு பிறப்பிலேயே தொடர்பு கிடையாது இந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து புதுசு அடிச்சாலும் பிடிச்சாலும் அனுசரிச்சு தான் வாழ்க்கை காலம் தள்ளணும் ஏமாந்து கோபிச்சுட்டு புருஷ வேண்டாட்டு வந்துட்டால் தாய் வீடே கெதில இருந்துக்கும் கடைசியில அவளுக்கு வாழ்க்கை தடுமாறிடும் அதனால இப்ப நாங்க சொல்ல வேண்டியது இதுதான் இதுக்கு மேல ஒரு தலையெழுத்து நீங்க புரிஞ்சு அறிந்து தான் நடந்துக்கணும்னு சொல்லித்தான் தான் நீங்க பொறுத்து மோடு கொடுத்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லை எப்படி ஆ இல்லினா அவோட புத்தி என்ன பண்ணோ ஆலாம் பாவம் கண்ணி கேட்கலமாங்கயா அதுக்கறி உங்களுக்கு τραγதிச்ச உங்க குடும்பத்துல யாராவது நடக்குங்களமா இல்ல புத்தி ஏதாவது ராஜ ஏதாவது இருக்குளனா உங்களுக்கு குடும்பத்துல யாராவது ராஜ திசை ராஜ புத்தி ராஜ اندرம் ஜெக்கு அப்படி ஆ ஆ يعني كدهனா உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒரு நார் இது அடி விட்டு போறதுக்கு நான் உங்களுக்கு இப்ப சொல்றேங்கமா சரிங்களா அம்மா உங்களுக்கு சொல்றேன் சரிங்களாம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சரிங்களா இந்த சொன்னது ரொம்ப சந்தோஷம் அதாவது கருப்பு ராயன் கருப்பு ராயன் கோயில்ல வேட்டைக்கு எது போகும் குதிரை பக்கத்துல ஒரு போலீஸ் இருப்பாங்க வேட்டைக்கு நாய் வச்சிருப்பாங்க அந்த நாய் அந்த வேட்டைக்கு போன அந்த நாய் கால போயிருவாரு அந்த கருப்பராயன் பக்கத்துல இருக்குமாங்க அவங்களுக்கு வந்து தேங்காய் உள்ள உடச்சு வச்சு ஒரு மாலை போட்டு ஒரு வஸ்திரம் வாங்கி போட்டு சாமி கும்பிட்டு வந்தால் அன்னையில இருந்து நாயிலிருந்து அடிமன்றது ஆ ஏன்னா நாய் வேட்டைக்கு போகும்போது அது அது சார் நல்லா தெரிஞ்சுக்கங்க நீங்க அம்மா கே அம்மா உங்க பேர் என்ன ஆஹ் ரொம்ப சந்தோஷம்மா ரொம்ப சந்தோஷம் இங்க பாருங்க அவங்க கேட்டது ஒரு விஷயம் சொல்றேன் சார் மூல நட்சத்திரத்துல பிறந்தா ஒரு பெண்ணு பிறந்தா மூல நட்சத்திரக்காராட்ட யாருமே குழந்தை பிள்ளை வளர்த்த முடியாது அவங்களாட்ட பொழைக்க முடியாது எத்தனை சூழலை வந்தாலும் அவங்க நின்று குடும்பத்தை சாதிப்பாங்க இந்த ரகசியம் உங்களுக்கு வேணுமா ஆ எத்தனை எத்தனை பெண்மணிகள் எத்தனை பேர் சிரமப்படுறாங்க எத்தனை பேருக்கு ஆகாம இருக்குது அதுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் சொல்ற பாருங்க திருவாதிர நட்சத்திரம் வந்து ஆண் நாய் மூல நட்சத்திரம் வந்து பெண் நாய் இந்த குட்டி அதை குட்டி தோட்டு வராங்கன்னு சொல்லி எல்லாரும் தடி எடுத்து நாயை போட்டு அடிப்பாங்க அப்போ இந்த இடத்துல நம்ம குட்டி கொண்டு போடுவாங்கன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு ரெண்டு இடத்த குட்டி வாயில கவிட்டு போய் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் பால் குடிக்கிற மாதிரி ஒரு குளிய மண்ணு தோண்டி அது ஒரு சேப்பா படுத்து